இன்றைய தியானம் பரிசுத்த நகரம். புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரம் ஒன்று உண்டு. அதிலே ஜீவ புஸ்தகத்தில் பெயரெழுதப்பட்டவர்கள் மாத்திரம் பிரவேசிக்க முடியும். அவிசுவாசிகளும் விபச்சாரக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் சூனியக்காரரும் பொய்யர் அனைவரும் அதில் பங்கடையாமல் நரகத்தில் பங்கடைவார்கள். பரிசுத்தமாய் வாழ்ந்து பாவமில்லாமல் தங்களை கரைபடாதபடிக்கு காத்து கொண்டவர்களே பரிசுத்த நகரத்தில் பங்கடைவார்கள். அங்கு சூரியனும் சந்திரனும் வேண்டுவதில்லை. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்காய் இருப்பார். ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாமும் கரைபடாத வாழ்க்கை வாழ்ந்து பரிசுத்த நகரத்தில் பிரவேசிக்கும் பாக்கியத்தை பெற்றிடுவோம்.